மன்னாரில் தனியார் காணிகளை அரசு சுவீகரிக்க முயற்சி, செல்வம் அடைக்கலநாதன். தமிழின படுகொலையில் பங்கெடுத்தது ஈரான், இஸ்ரேல், கோடீஸ்வரன் சபையில் கருத்து. வலிமேற்கு பிரதேச சபையின் தவிசாளராக தமிழரசு கட்சியின் ஜெயந்தன். கட்சி மாறி வாக்களித்து விட்டேன் என ஆணையாளரிடம் முறையிட்டுள்ள வலிமேற்கு உறுப்பினர். காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் உறவுகளின் நீதிக்கான போராட்டம் தொடர்பில் கேட்டறிந்த பிரிட்டன் தூதுவர். பாராளுமன்றத்துக்கு வருகை தந்த பிரபல மலையாள நடிகர் மோகன்லால். வலிகாமம் தெற்கு பிரதேச சபை தமிழரசு கட்சி வசம். கைதான கெகலியவின் மகள்கள் இருவர் உட்பட மருமகனுக்கு நீதிமன்றம் விடுத்த உத்தரவு. பாரிய நில மோசடி, சிக்குவார்களா முன்னாள் ஜனாதிபதிகள்? மத்திய கிழக்கில் அதிகரிக்கும் பதற்றம், இலங்கையர்களுக்கு வெளியான விசேட அறிவிப்பு. கொழும்பு மேயர் தெரிவில் முறைகேடு, ரகசிய வாக்கெடுப்பை நடாத்தியமை தவறு, காரிய பரம்பி. சமஷ்டி தீர்வை அடைவதே தமிழரசு கட்சியின் இலக்கு. ஈரான், இஸ்ரேல் ஏழு நாட்களாக யுத்தம் செய்து வருகின்றன. தமிழ் மக்களை கொத்து கொத்தாக படுகொலை செய்வதற்கு துணை புரிந்த நாடுகளாக இவை இரண்டும் இருக்கின்றது என பாராளுமன்ற உறுப்பினர் கோடீஸ்வரன் சபையில் தெரிவித்தார்.
இந்த ஈரான் மற்றும் இஸ்ரேல் இரண்டு நாடுகளும் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி யுத்தத்திலே, முள்ளிவாய்க்கால் யுத்தத்திலே பல்லாயிரக்கணக்கான லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் கொல்லுவதற்கு அரச பயங்கரவாதத்துக்கு உறுதுணையாக இருந்த இரண்டு நாடுகளும் என்பதனை தமிழர்கள் இன்றும் எப்பொழுதும் மறக்கப் போவதில்லை. ஆனாலும் அந்த நிலை அந்த நிலையை இன்று இஸ்ரேல் நாடும் ஈரானும் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் மக்கள் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முள்ளிவாய்க்காலில் லட்சக்கணக்கான தமிழ் மக்கள் கொலை செய்யப்பட்டார்கள். குண்டுகளை போடுவதற்கும் தடை செய்யப்பட்ட வெடிபொருட்களை வழங்கி அதனை மக்களை அழிப்பதற்கும் உறுதுணையாக இருந்தவர்கள் இன்று அந்த நாட்டிலே பல்லாயிரக்கணக்கான மக்கள் இறக்கின்ற தருவாயிலே சூழ்நிலையிலே இருக்கின்றார்கள். உண்மையாக இந்த நிலையை நாங்கள் மாற்றி அமைக்க வேண்டும். இலங்கை இந்த யுத்தத்தை நிறைவு செய்வதற்கு என்ன முறைகளை நாங்கள் கையாள வேண்டும், அது ஏனைய நாடுகளோடு நாங்கள் அந்த ஒத்துழைப்புகளை வழங்கி ஒரு சமாதானத்துவத்தை ஏற்படுத்துவதற்கான முயற்சிகளை எங்களால் என்ற முயற்சிகளையும் நாங்கள் இலங்கை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த இடத்திலே உயரிய சபையிலே கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன். அது மட்டுமல்ல, விசேடமாக இந்த சபையிலே எங்களது அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா அவர்கள் பாராளுமன்றத்திலே கூறியிருந்தார், இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டுக்கு முன் யுத்தம், இறுதி யுத்தம் நடைபெறுவதற்கு முன் தமிழீழ வைப்பகத்திலே வைக்கப்பட்ட அடகு நகைகளை அந்த உரிய நபர்களுக்கு கொடுப்பதாக சொல்லியிருந்தார். இன்று எங்களது கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ ரவிகரனிடம் ரவிகரன் அவர்களிடம் வடக்கு மாகாணத்திலே இருக்கின்ற பலர் அந்த அடகு சீட்டுக்களை கொடுத்திருக்கின்றார்கள். இன்னமும் அந்த அடகுகளை மீட்டுக் கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை காணப்படுகின்றது. அரசாங்க வடக்கிலே இருக்கின்ற அரசாங்க அதிபரோடு இது சம்பந்தமாக கதைத்த பொழுதோ அவர் இது சம்பந்தமான எந்த உத்தரவாதமும் இன்னும் கிடைக்கப்பெறவில்லை என்று சொல்லுகின்றார். அதன் அடிப்படையிலே தான் நான் சொல்லுகின்றேன், இந்த உயரிய சபையிலே அமைச்சர் பிமல் ரத்நாயக்க அவர்கள் சொல்லியிருந்தார், அந்த நகைகளை அந்த உரிய நபர்களுக்கு கொடுக்க முடியும் என்றும் அதற்கான ஒரு முறையை ஏற்படுத்துகின்றோம் என்று சொல்லியிருந்தார். ஆனால் இற்றவரை கூட அந்த அந்த நடவடிக்கை இன்னும் மாறவில்லை. அந்த பற்றுச்சீட்டுக்கள் அனைத்தும் நான் நினைக்கிறேன் கூடுதலான பற்றுச்சீட்டுகள் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் ரவிகரனிடம் இருக்கின்றது. அதே போல் அவர்களுக்கு கொடுப்பதற்கான ஒரு பொறிமுறை அமைத்து மிக விரைவிலே அந்த மக்களுக்கு மிகவும் கஷ்டமான நிலையில் இருக்கின்றார்கள், உயிர்களை உடைமைகளை இழந்திருக்கின்றார்கள், அவர்களது பொருளை இழந்திருக்கின்றார்கள். அந்த கஷ்டப்பட்ட அந்த முள்ளிவாய்க்காலிலே முள்ளிவாய்க்கால் யுத்தத்துக்கு முதல் இருந்த அந்த அந்த அடகு வைத்த மக்களுக்கு அந்த நகையை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் அல்லது அதற்குரிய நட்டஈட்டை வழங்க வேண்டும் என்று இந்த உயரிய சபையினூடாக நான் கேட்டுக்கொள்ள விரும்புகின்றேன்.
ගරු මන්ත්‍රීතුමා, තව විනාඩි දෙකක් කාලයක් තිබෙනවා ඔබතුමා.
மன்னாரில் கடற்கரை பிரதேசத்தை அண்டி அரசாங்கத்தால் தனியார் காணிகள் புறப்பட்டு அதனை குடியிருப்பாக மாற்றி மக்களுக்கு வழங்கிய பின்னர் குடியிருந்த மக்கள் அதனை உரிய பணம் செலுத்தி தமக்குரிய காணிகளாக மாற்றிய பின்னர் அதனை காணி திணைக்களம் அரசுக்கு சொந்தமாக்க முயற்சிப்பதை உடனடியாக அரசாங்கம் தலையீடு செய்து தடுக்க வேண்டும் என பாராளுமன்ற உறுப்பினர் செல்வம் அடைக்கலநாதன் கோரிக்கை விடுத்தார்.
மன்னார் மாவட்டத்தின் கீழ் வருகின்ற Pallimunai என்னும் கிராமம். இங்கு வாழுகின்ற மக்கள் கடத்தொழிலேயே தமது வாழ்வாதாரமாக கொண்டு கடலினை அண்டி வாழ்ந்து வருபவர்கள். இது கத்தோலிக்க கிராமம். பெருமா பெரும்பான்மையாக வாழ்ந்து வருகின்ற மக்கள். இந்த கடலின் அண்டியதாக இருபத்தி நாலு குடும்பங்கள் பத்து பேஜ் காணி துண்டு அரசாங்கத்தினால் வீடு கட்டி கொடுக்கப்பட்டு வீடுகளின் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு தொடக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு தொண்ணூறாம் ஆண்டு வரை வாழ்ந்து வந்து இது தனிநபருக்கு சொந்தமான காணி. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலாம் ஆண்டு இக்காணி துண்டுகளை வீடமைப்பு திணைக்களம் வேண்டி வீடுகளை அமைத்து குடியே குடியேற்ற திட்டம் ஒன்றினை நிறுவி மீளவும் அக்காணி குடியேறியவர்களுக்கு விற்று அதற்கான பணத்தையும் பெற்றுக்கொண்டது. இங்கு குறிப்பிட வேண்டிய ஒன்று, இது தனிநபருக்கு சொந்தமான காணிகள் மொத்தம் ரெண்டு ஏக்கர் ரெண்டு பேஜ். இதற்குரிய உறுதி பத்திரங்களும் இவர்களுடைய கைகளில் இருக்கின்றன. அண்மை கால யுத்தம் காரணமாக இந்த மக்கள் தாங்கள் வாழ் வாழ்வாங்கு வாழ்ந்து வந்த பூர்வீக காணிகளையும் வீடுகளையும் கைவிட்டு இடம்பெயர் இடம்பெயர்வை மேற்கொண்டனர். மக்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு இடம்பெயர்ந்த பின்பு இது இராணுவம், போலீஸ், தற்போதைய கடற்படையின் முகாமாக இருப்பிடமாக மாறியிருக்கிறது. இவர்கள் இந்த பொதுமக்களுக்கு சொந்தமான குடியிருப்புகளை ஆக்கிரமித்து தங்களது கருதி தங்களது தொடர்ந்தும் அரசாங்கத்துடன் இணைந்து தங்கள் சொந்த சொத்தாக மாற்றிக்கொள்ள பல முயற்சிகளை முன்னெடுத்து வருகின்றார்கள். இந்நிலையில் காணியுடைய உரிமையாளர்கள் இவற்றை மீட்டெடுப்பதற்காக நீதிமன்ற வழக்கு தொடர்ந்திருந்தார்கள். ஆனால் அரசாங்கம் காணி சுவீகரிப்பு சட்டத்தின் கீழ் இக்காணிகளை அரச சொந்தமாக மாற்றி மாற்றியமைக்க முயற்சிக்கிறது. சபாநாயகர் அவர்களே, இந்த விவரக்கோவை என்னிடம் இருக்கிறது. அதை கான்சாட்டிலே வைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். ஜனா பாதுகாப்பு அமைச்சின் கூட்டம் நடைபெறுகின்ற போது ஜனாதிபதியிடம் நான் இதை முறையிட்டு அதற்கான நடவடிக்கை மேற்கொண்டதாக மேற்கொள்வதாக சொல்லியிருந்தார்.
ඔව්, ගරු මන්ත්‍රීතුමා.
ஒரு ஒரு விடயத்தை நான் கூறி முடிக்கிறேன். இல்லை, கடற்படையை நாங்கள் இருக்க வேணாம் என்று நாங்கள் சொல்லல. ஆனால் மக்களுடைய காணிகளை தயவு செய்து அது பொது உடைமையாக்கி அது அது கடற்படைக்கு கொடுப்பதென்பது ஏற்புடையதாக இருக்காது. ஆகவே நஷ்டஈடு என்பது அந்த மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். ஆகவே சொந்தமான உறுதி காணிகளை நீங்கள் அந்த மக்களுக்கு கொடுத்து நேவிக்கான காணிகள் வேறு இருந்தால் பக்கத்தில் ஏதாவது இருந்தால் நீங்கள் அதை பார்க்கலாம். ஆனால் மக்களுடைய காணிகளை சுவீகரிப்பதன் ஊடாக நஷ்டஈடை வழங்குகின்ற ஒரு வாய்ப்பை வந்து நாங்கள் உண்மையிலே ஏற்றுக்கொள்ள முடியாது. அந்த மக்களும் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். அவை நாங்கள் நேவியை எடுக்க போகணாம்னு சொல்லி நேவியை எடுக்கணும்னு நாங்கள் சொல்லவில்லை.
வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசுக் கட்சியின் சண்முகநாதன் ஜெயந்தன் தெரிவானார். வலிகாமம் மேற்கு பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் இன்று வலிகாமம் மேற்கு பிரதேச சபை சபா மண்டபத்தில் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவநந்தினி பாபு தலைமையில் நடைபெற்றது. இருபத்தி ஆறு உறுப்பினர்களை கொண்டு வலிகாமம் மேற்கு பிரதேச சபைக்காக நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சி பத்து ஆசனங்களையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் ஆறு ஆசனங்களையும், தேசிய மக்கள் சக்தி நான்கு ஆசனங்களையும், ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி மற்றும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஆகியன தலா இரண்டு ஆசனங்களையும், ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் சுயேட்சை குழு ஆகியன தலா ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியது. தவிசாளர் பதவிக்காக இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்ட சண்முகநாதன் ஜெயந்தன் பதினைந்து வாக்குகளையும், அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்டு தர்மலிங்கம் சுப்பிரமணியம் நந்தகுமார் ஏழு வாக்குகளையும் பெற்றனர். உபதவிசாளராக இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பில் போட்டியிட்டு கந்தையா லங்கேஸ்வரன் தெரிவானார். இலங்கை மற்றும் இந்தியாவை இணைக்கும் நாகரீகம், கலாச்சாரம் மற்றும் புவியியல் உறவுகளை மேம்படுத்த எல்லைகள் கடந்து சுற்றுலாத்துறை ஊக்குவிக்கப்பட வேண்டும் என இந்திய துணை தூதுவர் சாய் முரளி தெரிவித்துள்ளார். இந்திய இலங்கை சுற்றுலா உறவுகளை வலுப்படுத்த இந்திய துணை தூதரகம் ஏற்பாடு செய்த சுற்றுலா மாநாடு இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து யாழ்ப்பாணம் திருவள்ளுவர் கலாச்சார மையத்தில் நேற்றைய தினம் நடைபெற்றது. இந்த மாநாட்டை இந்திய துணை தூதுவர் சாய் முரளி மற்றும் வடமாகாண சுற்றுலா பணியகத்தின் தலைவர் பத்திநாதன் ஆகியோர் இணைந்து தொடங்கி வைத்தனர். தனது தொடக்க உரையில் துணை தூதுவர் சாய் முரளி தெரிவிக்கையில், இந்தியாவையும் இலங்கையும் இயற்கையாகவே இணைக்கும் வரலாற்று, கலாச்சார மற்றும் புவியியல் ரீதியான அண்மைத்தன்மை உள்ளது. இது இருதரப்பு உறவில் சுற்றுலாவை ஒரு முக்கிய அங்கமாக ஆக்குகின்றது. அண்மையில் தொடங்கப்பட்ட நாகப்பட்டினம் காங்கேசன்துறை படகு சேவை, யாழ்ப்பாணம், சென்னை மற்றும் திருச்சி விமான சேவைகள் முக்கியமானது. இலங்கையின் சுற்றுலா மேம்பாட்டிற்கு இந்தியாவின் ஆதரவை மேலும் இருக்கும். அனைத்து பங்கேற்பாளர்களும் தீவிரமாக பங்கேற்கவும் சிறந்த நடைமுறைகளை பகிர்ந்து கொள்ளவும் இலங்கையின் வடமாகாணத்தின் முழு சுற்றுலா திறனையும் வெளிக்கொணர ஒத்துழைப்பதற்கான புதிய வழிகளை ஆராய வேண்டும் என்று தெரிவித்தார். இந்த மாநாட்டில் நாகப்பட்டினம் பிரதிநிதிகள் குழுவின் விளக்க காட்சிகள் இடம்பெற்றன. அது யாழ்ப்பாணம் நாகப்பட்டினம் படகு சேவைகள் மூலம் சாத்தியமான சுற்றுலா தலங்கள் குறித்து குறிப்பிடப்பட்டுள்ளன.
இதைத் தொடர்ந்து பல்வேறு இந்திய மாநில மற்றும் யூனியன் பிரதேச சுற்றுலா வாரியங்களான தமிழ்நாடு, கேரளா, புதுச்சேரி, கர்நாடகா, ஆந்திர பிரதேசம் மற்றும் தெலுங்கானா ஆகியவற்றின் விரிவான விளக்க காட்சிகள் இடம்பெற்றன. மேலும் மாநாட்டில் இந்திய சுற்றுலாத்துறையின் முக்கிய பிரமுகர்களின் அறிவு பகிர்வு விளக்க காட்சிகள் இடம்பெற்றன. தென்னிந்திய வர்த்தக சம்மேளனத்தின் தலைவர் சிகரன் பாலன் மாறிவரும் சுற்றுலாத்துறை மற்றும் அதன் சமீபத்திய போக்குகள் குறித்தும் தெரிவித்திருந்தார். டிராவல் ஏஜென்ட்கள் அசோசியேஷன் ஆஃப் இந்தியாவின் தலைவர் டி தேவகி சுற்றுலாத்துறையில் தனது அனுபவத்தையும் சிறந்த நடைமுறைகளையும் பகிர்ந்து கொண்டார். இந்திய சுற்றுலா ஆபரேட்டர்கள் சங்கத்தின் தலைவர் திரு பாண்டியன் உள்நாட்டு சுற்றுலாவை மேம்படுத்துவது தொடர்பில் கருத்து தெரிவித்திருந்தார். திரைப்பட படப்பிடிப்பிற்காக தற்போது இலங்கைக்கு வந்துள்ள பிரபல மலையாள நடிகர் மோகன்லால் விஸ்வநாதன் இலங்கை பாராளுமன்றத்துக்கு இன்று வருகை தந்தார். பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலியின் அழைப்பிற்கு அமைய பிரபல நடிகர் மோகன்லால் உள்ளிட்ட குழுவினரும் சபாநாயகரின் கேலரியில் இருந்து பாராளுமன்ற அமர்வை பார்வையிட்டனர். இந்த விஜயத்தின் போது பிரதமர் ஹரணி அமரசூரிய, சபாநாயகர் யகத் விக்ரமரத்ன மற்றும் பிரதி சபாநாயகர் ரிஸ்வி சாலி ஆகியோரை சந்தித்து கலந்துரையாடினார். பாராளுமன்றத்தின் செயலாளர் நாயகம் குஷானி ரோகணதீரவும் இதன்போது கலந்து கொண்டார். வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் தவிசாளராக இலங்கை தமிழரசுக் கட்சியின் தியாகராஜா பிரகாஷ் தெரிவானார். வலிகாமம் தெற்கு பிரதேச சபையின் தவிசாளர் மற்றும் பிரதி தவிசாளரை தெரிவு செய்வதற்கான கூட்டம் இன்று வலிகாமம் தெற்கு பிரதேச சபை சபா மண்டபத்தில் வடக்கு மாகாண உள்ளூராட்சி ஆணையாளர் தேவந்தினி பாபு தலைமையில் நடைபெற்றது. முப்பத்தோரு உறுப்பினர்களை கொண்டு வலிகாமம் தெற்கு பிரதேச சபைக்காக நடைபெற்று முடிந்த உள்ளூராட்சி சபை தேர்தலில் இலங்கை தமிழரசுக் கட்சி பதிமூன்று ஆசனங்களையும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் மற்றும் ஜனநாயக தமிழ் தேசிய கூட்டணி தலா ஆறு ஆசனங்களையும் தேசிய மக்கள் சக்தி ஐந்து ஆசனங்களையும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஒரு ஆசனத்தையும் கைப்பற்றியது. தவிசாளர் பதவிக்காக இலங்கை தமிழரசுக் கட்சி சார்பில் போட்டியிட்டு தியாகராஜா பிரகாஷ் பதினான்கு வாக்குகளையும் அகில இலங்கை தமிழ் காங்கிரஸ் சார்பில் போட்டியிட்ட கருணைநாதன் அபராசுதன் பன்னிரண்டு வாக்குகளையும் பெற்றனர். தேசிய மக்கள் சக்தியின் ஐந்து உறுப்பினர்களும் வாக்களிப்பின் போது நடுநிலை வகித்தனர். உபதவிசாளராக இலங்கை தமிழரசுக் கட்சியின் சார்பில் போட்டியிட்டு செல்வரத்தினம் உதயகுமாரன் தெரிவானார்.
இன்றைய தினம் இன்றைய தினம் வலிகாமம் தெற்கு பிரதேச சபையில் இலங்கை தமிழரசு கட்சி சார்பில் போட்டியிட்டு வெற்றி பெற்ற உறுப்பினர்கள், எங்களுடைய சபைக்கு தெரிவான உறுப்பினர்கள் அவர்களுடைய கன்னி அமர்விலே Thiyagaraja Prakash ஆகிய என்னை வலிகாமம் தெற்கு பிரதேச சபையினுடைய தவிசாளராக தெரிவு செய்திருக்கிறார்கள். வாக்களித்த அனைவருக்கும் என்னுடைய நன்றிகள். எங்களுடைய சபைக்கு எங்களுடைய கட்சி சார்பில் வாக்களித்து வெற்றி பெறச் செய்த மக்களுக்கு அவர்களுடைய எதிர்பார்ப்பை நிறைவேற்றும் வகையில் அவர்களுக்கு விசுவாசமாக இருப்போம். அவர்களுடைய நோக்கங்கள் நிறைவேற மிக கடுமையாக உழைப்போம், பாடுபடுவோம் என்பதை இந்த இடத்திலே தெரிவித்துக் கொள்ள விரும்புவதோடு, எனக்கு துணையாக உப தவிசாளராக உதயகுமாரன் அவர்கள் தெரிவாகி இருக்கிறார். அவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். ஒற்றுமையாக ஓரணியில் நின்று எங்களுடைய பிரதேசத்தை பலப்படுத்தி எங்களுடைய மக்களின் எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றத்தக்க வகையில் நாங்கள் ஒன்றிணைந்து செயற்படுவோம் என்பதை இந்த இடத்திலே உறுதி பூண்கிறேன்.
பண மோசடி தடுப்புச் சட்டத்தின் கீழ் விசாரணை தொடர்பாக கைது செய்யப்பட்ட முன்னாள் அமைச்சர் கெஹலிய ரம்புக்வெலவின் இரண்டு மகள்கள் மற்றும் அவரது மருமகனை பிணையில் விடுவிக்க கொழும்பு நீதவான் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. லஞ்ச ஊழல் ஆணைக்குழு மற்றும் பிரதிவாதிகள் தரப்பு வழக்கறிஞர்கள் முன்வைத்த வாதங்களை பரிசீலித்த பின்னர் கொழும்பு தலைமை நீதவான் தனுஜா லக்மாலி ஜெயதுங்க இந்த உத்தரவை பிறப்பித்தார். குருநாகலில் ஆயிரம் ஏக்கர் நில ஒப்பந்தத்தில் இரண்டு முன்னாள் ஜனாதிபதிகள், பிரதி அமைச்சர் ஒருவர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் ஒருவர் ஈடுபட்டுள்ளதாக அரசாங்கம் தெரிவித்துள்ளது. இன்றைய தினம் நாடாளுமன்றத்தில் உரையாற்றிய துணை அமைச்சர் சுனில் ரணசிங்க மேற்படி விடயத்தை அம்பலப்படுத்தியுள்ளார். இதன்படி முன்னாள் பிரதி அமைச்சர் சாலிந்த திசநாயக்க மற்றும் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் மஞ்சுள திசநாயக்க ஆகியோர் இந்த ஒப்பந்தத்தில் ஈடுபட்டுள்ளனர் என்று அவர் தெரிவித்துள்ளார். முன்னாள் துணை அமைச்சரால் நிலம் குத்தகைக்கு எடுக்கப்பட்டுள்ளதாகவும் அதை பிணையமாக பயன்படுத்தி லங்கா புத்திர வங்கியிடமிருந்து கடன் பெற்றுள்ளதாகவும் எனினும் கடனை திருப்பி செலுத்த தவறியுள்ளனர் என்றும் துணை அமைச்சர் கூறினார். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா குமாரதுங்கவும் அவரது முன்னோடிகளில் ஒருவருமான பெயர் குறிப்பிடப்படவில்லை. அவர்கள் மாதாந்த குத்தகையை குறைத்து பின்னர் அதை ரத்து செய்வதில் ஈடுபட்டதாக துணை அமைச்சர் மேலும் தெரிவித்தார். ஈரானில் நிலவும் தற்போதைய சூழ்நிலை காரணமாக தெஹ்ரானில் உள்ள இலங்கை தூதரகம் தற்காலிகமாக இடம் மாற்றப்பட்டுள்ளதாக வெளிவிவகார அமைச்சு அறிவித்துள்ளது. அதன் அடிப்படையில் தெஹ்ரானில் உள்ள இலங்கை தூதரகம் தற்காலிகமாக பின்வரும் முகவரிக்கு மாற்றப்பட்டுள்ளதாக வெளிநாட்டு அலுவல்கள், வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மற்றும் சுற்றுலாத்துறை அமைச்சு இன்று பொதுமக்களுக்கு தெரிவித்துள்ளது. ஈரானை விட்டு வெளியேற விரும்பும் அல்லது உதவி தேவைப்படும் எந்த ஒரு இலங்கையரும் மேற்கண்ட தொடர்பு விவரங்களில் தூதரகத்தை தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
Colombo மாநகர மேஜர் தெருவில் பகிரங்க வாக்கெடுப்பை தவிர்த்து ரகசிய வாக்கெடுப்பை நடத்தியமை சட்டப்படி தவறான நடவடிக்கையாகும் என்று ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் செயலாளர் நாயகமும் பாராளுமன்ற உறுப்பினருமான ஜனாதிபதி சட்டத்தரணி நிசாம் காரியப்பர் தெரிவித்துள்ளார். பாராளுமன்றத்தில் நேற்று இடம்பெற்ற வெளிநாட்டு தீர்ப்புகளை பரஸ்பரம் ஏற்று அங்கீகரித்தல், பதிவு செய்தல் மற்றும் வலுவுறுத்துதல் சட்டத்தின் கீழ் கட்டளைகள் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். அவர் மேலும் தெரிவிக்கையில், கொழும்பு மாநகர சபை மேயர், பிரதி மேயர் ஆகிய நியமனங்கள் தொடர்பில் பல்வேறுபட்ட மாறுபட்ட கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு வருகின்றன. ஆளும் தரப்பினர் தமக்கு ஏற்றாற்போல் சட்ட ஏற்பாடுகளை குறிப்பிட்டு கருத்துக்களை முன்வைக்கின்றனர். இரண்டாயிரத்து பன்னிரண்டாம் ஆண்டின் இருபத்தி இரண்டாம் இலக்க உள்ளூராட்சி சபை கட்டளை வாக்கெடுப்பு சட்டத்தின் அறுபத்தி ஆறு இ பிரிவில் பொது கொள்கை அடிப்படையின்படி பகிரங்க வாக்கெடுப்புக்கு செல்ல வேண்டும் என குறிப்பிடப்பட்டுள்ளது. மேலும் அந்த சட்டத்தின் எட்டாம் பிரிவில் அறுபத்தி ஆறு இ ஆறு உபப்பிரிவில் ரகசிய வாக்கெடுப்புக்கு செல்வது அவசியமற்றது என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதன்படி நோக்கும் பொழுது பகிரங்க வாக்கெடுப்பை தவிர்த்து ரகசிய வாக்கெடுப்புக்கு செல்வது குறித்து சட்டத்தில் குறிப்பிடப்படவில்லை. ஆகவே நாட்டு மக்களையும் சபையையும் தவறாக வழிநடத்துவதை ஆளும் தரப்பினர் தவிர்த்துக் கொள்ள வேண்டும். நீதிமன்றத்தினூடாக இந்த பிரச்சினைக்கு தீர்வு பெற்றுக் கொள்ள முடியும் என்றும் அவர் மேலும் குறிப்பிட்டுள்ளார். பாதுகாப்பு அலுவல்கள் அமைச்சுசார் ஆலோசனை குழு பாதுகாப்பு அமைச்சர் ஜனாதிபதி அனுரகுமார திசநாயக்க தலைமையில் கடந்த பதினேழாம் தேதி பாராளுமன்றத்தில் கூடியது. சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளை நிறுத்த கடற்படையின் உதவியை பெறுதல், வடக்கு மற்றும் கிழக்கில் காணிகளை விடுவிப்பது தொடர்பான பிரச்சினைகள் போன்ற பாதுகாப்பு அமைச்சுடன் தொடர்புடைய பல்வேறு பிரச்சினைகளை பாராளுமன்ற உறுப்பினர்கள் குழுவின் கவனத்திற்கு கொண்டு வந்தனர். அதன்படி நியாயமான கோரிக்கைகளை பரிசீலித்து உரிய நடவடிக்கைகளை எடுக்குமாறு அதிகாரிகளுக்கு தேவையான அறிவுறுத்தல்களை ஜனாதிபதி வழங்கினார். குறித்த கூட்டத்தில் சாணக்கியனால் முன்கொண்டு வந்த கோரிக்கைகளாவன: கிழக்கு மாகாண காணிகளை விடுவித்தல், மட்டக்களப்பு மாவட்டத்தில் காயன்கேடி பிரதேசத்தில் உள்ள பாடசாலைக்கு அருகில் இராணுவத்தினர் ஓய்வு விடுதியொன்றை நிர்மாணித்துள்ளதோடு இது தொடர்பில் நாம் வினவிய போது அந்த ஓய்வு விடுதியை அகற்ற முடியாது என இராணுவம் அறிவித்ததாக தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு மாவட்டத்தின் முரக்கொட்டாஞ்சேனையில் உள்ள பாடசாலை, பாலையடியவத்தை பிரதேசத்தில் உள்ள வர்த்தக சந்தை, குருக்கல் மடம் பகுதியில் உள்ள பாடசாலை இன்றளவிலும் இராணுவத்தின் கட்டுப்பாட்டில் காணப்படுகின்றது. தாண்டியடி விசேட அதிரடிப்படை முகாம் மயானம் அமைய பெற்றுள்ள காணியிலும் களுவாஞ்சிக்குடி போலீஸ் நிலையம் தனியாருக்கு சொந்தமான காணியிலும் அமைய பெற்றுள்ளது. வாகரை பிரதேசத்தில் கடற்படையினரால் கையகப்படுத்தப்பட்டுள்ள காணிகளின் அளவு எவ்வளவு என்பது தொடர்பாகவும் அதில் எவ்வளவு காணி பயன்படுத்தப்படுகின்றது என்பது தொடர்பாகவும் சரியான புரிதல் இல்லை என்பதுடன் Vakarai பிரதேசத்தில் அதிகளவான காணிகள் கடல் படையினருக்கு சொந்தமாக காணப்படுவதனால் அந்த காணிகளை விடுவிக்க வேண்டும் எனவும் கோரிக்கைகள் முன்வைக்கப்பட்டன. இந்த காணிகள் தொடர்பான விடயங்கள் விரிவாக ஆராயப்பட வேண்டும் என்பதால் இது தொடர்பான விசேட குழு ஒன்று நியமிக்குமாறும் சாணக்கியன் கேட்டிருந்தார். ஆலையடி பிரதேசத்தில் நெல் சந்தைப்படுத்துதல் சபையும் ராணுவ முகாமுக்குள் அமைந்து காணப்படுவதுடன் ராணுவ முகாமிற்குள் அமைந்துள்ள சில பாடசாலைகளுக்கு பதிலாக மாற்று பாடசாலைகள் நிர்மாணிக்கப்பட்டுள்ள போதிலும் அவை கிராமத்துக்கு வெளியில் அமைந்துள்ள காரணத்தினால் பல சிக்கல்கள் மாணவர்கள் மற்றும் ஊர் மக்கள் சந்திக்கின்றார்கள். அனைத்து ராணுவ முகாம்கள் அமைந்துள்ள காணிகள் குறித்து மீள பரிசீலனை செய்து அறிக்கை ஒன்றினை வழங்குமாறு அறிவித்துள்ளதாகவும் அந்த அறிக்கை கிடைத்தவுடன் அதன் அடிப்படையில் மீண்டும் கலந்துரையாடல் நடாத்தப்படும் எனவும் சபையில் தவிசாளரும் தெரிவித்தனர். வடக்கு கிழக்கு மாகாணங்களில் எம்மை நாமே ஆளக்கூடிய சமஷ்டி அடிப்படையிலான அரசியல் தீர்வை அடைவது எமது இலக்காகும் என்று இலங்கை தமிழரசுக் கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர் ரா சாணக்கியன் தெரிவித்தார். நாடாளுமன்றத்தில் இன்றைய தினம் இடம்பெற்ற விவாதத்தில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். சமஷ்டி அடிப்படையில் தீர்வு கோருவது நாட்டை பிரிக்கும் நடவடிக்கை அல்ல. எனவே சமஷ்டி தீர்வு பற்றி இந்த ஆட்சியாளர்கள் படிக்க வேண்டும். வடக்கு கிழக்கை பிரிப்பதற்கு பங்கு வகித்தவர்களும் ஆட்சியில் இருக்கின்றனர். புதிய அரசியலமைப்பு ஊடாக தீர்வு என கூறப்பட்டாலும் இன்னும் முன்னேற்றகரமான நடவடிக்கை இல்லை. முப்பது வருடங்களாக பராமரிப்பில்லாமல் இருக்கும் காணிகள் காடாவது வளமே. அதனை அடிப்படையாக கொண்டு மக்களின் காணிகளை அபகரிப்பதற்கு இடமளிக்க கூடாது. ராஜபக்சக்களை மீண்டும் ஆட்சிக்கு கொண்டு வருவதற்குரிய எந்த ஒரு தேவைப்பாடும் எமக்கு கிடையாது என்றும் சாணக்கியன் குறிப்பிட்டார்.